யானைகளைக் கொண்ட மக்கள் வாழ்ந்த ஊர் என்பதாலேயே சமஸ்கிருதத்தில் அதனை அஸ்தினாபூர் என்று எழுதி வைத்துள்ளனர். யானை இந்திரனின் வாகனம். இந்திரன் பழந்தமிழ் மருதநில வேந்தன். இந்த அஸ்தினாபூர் கங்கை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஊர். அதாவது மருத நிலத்தில் அமைந்துள்ள ஊர். அதுவும் மருத நில வேந்தன் இந்திரனின் வாகனமான யானையின் பெயராலேயே இன்று வரை அழைக்கப்படும் ஊர். ஏற்கனவே இன்றைய உத்தரப்பிரதேசத்தில் மள்ளர்கள் வாழ்ந்து வருவதையும் அவர்கள் பழங்காலத்தில் அம்மண்ணை ஆண்ட அரச பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் நாம் ஆதாரத்துடன் நிரூபித்துள்ளோம். ஆதினித்தநல்லூரில் உள்ள பாண்டுராச கோயிலை போன்ற ஒரு கோயில் அஸ்தினாபுரத்திலும் உள்ளது. அக்கோயிலின் பெயர் பாண்டேஸ்வரர் கோயில். இச்செய்திகள் மூலம் பிற்காலத்தில் ஆரியர்களால் தங்களது மொழியான சமஸ்கிருதத்திற்கு திருடிக் கொள்ளப்பட்டு இன்று அது தங்களுடைய வரலாறு போன்று திரித்து கூறப்பட்டு வரும் மகாபாரத கதை ஒரு உண்மை வரலாற்று நிகழ்வுதான் என்பதும், அதுவும் மருதநில மள்ளர்களின் நாகரீகம்தான் என்பதும் நமக்கு விளங்குகிறது. ரஷ்ய அறிஞர் அலெக்சாந்தர் கூறுவது போல், ஆரியர்கள் தமிழ் மருதநில நாகரீகத்தையும் அதன் தலைவனான இந்திரனையும் திருடி தனதாக்கிக் கொள்வதில் கொஞ்சம் கூட வெட்கப்படவில்லை என்பதையே இவ்வரலாறுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. சிந்து சமவெளி நாகரீகமே தமிழர் நாகரீகம்தான் என்பதையும், மருதநில வேந்தன் இந்திரனின் வழிவந்த மள்ளர்களே சிந்து சமவெளி பகுதியை வளப்படுத்தியவர்கள் என்பதையும் பல்வேறு வரலாற்று அறிஞர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் சர் ஜான் மார்ஷல் தன் மொஹஞ்சதாராவும் சிந்து சமவெளி நாகரீகமும் என்ற நூலில் சிந்து சமவெளி நாகரீகம் என்பது சிவனை வழிபடும் தமிழர் பெருங்குடி மக்களின் உழவு தொழிலாளர்களின் ஆற்றங்கரை பண்பாடு என்று எழுதியுள்ளார். அதாவது மருத நில மள்ளர்கள் தங்களது இரத்தத்தினாலும் வியர்வையினாலும் உருவாக்கியதே உலகமே வியக்கும் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ போன்ற பெரும் நகரங்களும் அவற்றின் செல்வமும் செழிப்பும் என்று அறிஞர் ஜான் மார்ஷல் தீர்க்கமாக எழுதியுள்ளார். சிந்து சமவெளி நாகரீகம் ஆரியர்கள் இந்திய நாட்டிற்கு வருவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒப்பற்ற நாடு நகரங்கள், அரண், அரசு, தொழில், பண்பாடு கொண்ட தமிழர் நாகரீகமே என்று அறிஞர்கள் R D Banerjee, doctor E C H Martin Wheeler, K N Dikshit போன்ற பல வரலாற்று தொல்லியல் அறிஞர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த தொல்லியல் அறிஞர் ஆர் டி பானர்ஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் வெளிவந்த மாடர்ன் ரிவ்யூ என்ற திங்கள் இதழில் அண்மையில் சிந்து சமவெளியிலும் பலுசிஸ்தானிலும் நடைபெற்ற கண்டுபிடிப்புகள் இந்தியாவின் தென்கோடியில் உள்ள திருநெல்வேலி மாவட்டம் ஆதினித்த நெல்லூரில் இருந்து அருந்து போகாத சங்கிலித் தொடர் போல் தமிழர்களின் ஒரே பண்பாடாக உள்ளது என்று தெளிவாக எழுதியுள்ளார். இதற்கு சான்றாக அவர் ஆதினித்த நெல்லூரிலும் சிந்து சமவெளியிலும் கிடைக்கும் முதுமக்கள் தாழிகள் ஒன்றுபோல் இருப்பதை சான்றுகளுடன் அக்கட்டுரையில் விளக்கியுள்ளார்.
இந்த பள்ளர் சமுதாயத்தை பத்தி இந்த ஆதிச்சநல்லூர்ல பக்கத்துல ஒரு ஊர்ல வந்து ஒரு ஒரு செவி வழி கதையா ஒரு கதை சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையான கதையா கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, குழலி கொண்ட அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலோட கதையே குதிரை வீரன் சம்பந்தப்பட்ட கதையா இருக்கும். இந்த குதிரை வீரன் யார் அப்படின்னு சொன்னா, அரபு நாட்டுல இருந்து வர்ற அந்த குதிரைகளை கூட பழக்குவதற்கு வந்து நம்ம பகுதியில அதிகமான ஆட்கள் கிடையாது. அவங்களுக்கு பழக்கக்கூடியது யார் அப்படின்னு சொன்னா அந்த குதிரை வீரன். அந்த குதிரை வீரன் வந்து ஒரு பதினெட்டு தலைமுறைக்கு முன்னால வாழ்ந்தோட குதிரை வீரனோட குடிமக்கள் வந்து இப்போ பக்கத்துல கால்வாய் அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் பயிர் தொழில் செய்யறவங்க, இதே அந்த பள்ளர் இனத்தை சேர்ந்தவங்க தான். அதே மாதிரி இன்னொரு சொல்ல போனா இங்க வந்து பாண்டியராஜா கோயில் அப்படின்னு இருக்கும். பாண்டியர்களோட வரலாறு நம்ம பேசணும்னு சொன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு குறைஞ்ச காலகட்டத்திலே இருக்கும். ஆனா பத்தாயிரம் வருஷங்களுக்கு முந்தைய ஒரு ஆதிச்சநல்லூர்ல பாண்டியராஜா கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்தவரை என்னோட ஆய்வுல சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது வந்து பாண்டு பாண்டிய ராஜா கோயில் இல்ல, பாண்டு ராஜா கோயில். பாண்டு அப்படிங்கிறது மகாபாரத காலம். மகாபாரதத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்னா நமக்குலாம் தெரியும். ஒரு பெரிய போர் நடந்தது. அதுல வந்து கௌரவர்கள் இருந்தாங்க, பாண்டியர்கள் இருந்தாங்க. அந்த கௌரவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இப்பவும் அந்த பாண்டுராசா கோயில்ல வந்து இந்த பூஜைகள் நடக்குது. சித்திரை மாசம்ல நிறைய திருவிழா நடக்குது. அதோட வாரிசுகள் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்களோட வாரிசுகளா இருக்கிறவங்க அவங்க இன்னைக்கு பார்த்தா பக்கத்துல புளியங்குளம்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வாழ்றவங்களோட பேரை போய் பார்த்தா ரொம்ப சிரிப்பா இருக்கும். சகாதேவன் சொல்லுவாங்க, அதே மாதிரி அர்ச்சுனன் அப்படின்னு சொல்லுவாங்க, திரௌபதி அப்படிங்கிற பேர் வைக்கிறதுலாம் யாருன்னு பார்த்தா அந்த ஊருக்காரங்க தான் வச்சிருப்பாங்க. அப்ப இவங்கெல்லாம் பாண்டியர்களுக்கு முன்னால் இங்கே வாழ்ந்த, அது சொல்லப்போனா மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம மகாபாரத காலத்திலே இருந்து அவங்கள வாரிசா இன்னைக்கும் அந்த இடத்துல சொன்ன அந்த பதினெட்டு நாள் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர் நடக்கிற காட்சிகள்லாம் நடக்கிறத நாங்க கூட என்னோட கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி முதல் முதல்ல சுகாதாரங்களை கண்டுபிடிச்சதும் அந்த ஆதிச்சநல்லூர் வாழ் மக்கள் தான். அந்த காலத்துல வந்து அந்த ஆதி குடும்பன் அப்படி ஆதிநித்தன் குடும்பன், அவனார் தான் ஆதி நித்தன், ஆதி பிளஸ் நித்தன் பிளஸ் குடும்பன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆதி நித்தனோட நல்லூர் அதுதான் நம்ம அருவி இன்னைக்கு வந்து ஆதிச்சநல்லூர் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஆதிநித்தன் குடும்பன் வாழ்ந்த இடம் ஒரு கோட்டை, ஒரு பெரிய கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டையில நிறைய அவங்க மிருகங்கள் வச்சிருக்காங்க, அதாவது மாடுகள் மாடுகள் வச்சிருக்காங்க. அந்த மாடுகளுக்கு உரிய பயிர் தொழில் செய்யற இடத்துல பக்கத்துல பெரிய பயிர் தொழில் இருக்குது. அந்த மாடுகளுக்கு வர்ற ஜா சாணம் அப்புறம் சிறுநீர் அது வந்து இப்ப ஏகப்பட்ட, அதாவது இப்ப சொல்றது பார்த்தா நிறைய லிட்டர் லிட்டரா நிறைய கிடைக்குமா. ஆனா பக்கத்துல தாமிரபரணி ஆறு இருக்கு. அவங்க கலக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கூட கலந்துருக்கலாம். ஆனா அந்த நேரமும் சுகாதாரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாண்டுராசா கோயிலுக்கு பின்னாலே ஒரு பெரிய கிணறு தோண்டி அந்த கிணறுக்குள்ளே இன்னைக்கு நம்ம மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சுத்திகரிப்பு அப்படின்லாம் சொல்றோம். அந்த மாதிரி இந்த சிறுநீர்களை பூரா கொண்டு அந்த கிணற்றுக்குள்ள தான் விட்டுருக்காங்க. அந்த கிணற்றுக்குள்ள விட்டு தன்னோட சுற்றுச்சூழலையும் அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாகரிகமாகவும் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க, சுற்றுச்சூழலை காப்பாற்றுற வகையிலும் வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பயிர் தொழில் செய்யறதுலையும் அவங்க வந்து ரொம்ப அன்னைக்கு அன்னைக்கே நவீனமா இருந்திருக்காங்க பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே. அதனாலதான் இரும்பு உளிகளை முதல்ல முதல்ல கண்டுபிடிச்சதும் காரணமா இருந்திருக்கிறாங்க. தங்கத்தை உருக்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் அந்த முதுமக்கள் தாலிக்குள்ள சில இடங்கள்ல பார்த்தா தங்கம் இருக்குது, தங்கம் தங்கம் வந்து இருக்குது. அதுமாதிரி பொன் பட்டயங்கள், இந்த பொன் பட்டயங்கள் அப்படின்னு சொல்றது வந்து பொன் பட்டயம் விடுறதுன்னு பார்த்தா இது வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பொன் பட்டயம்லாம் வைப்பாங்க இறந்தவங்களோட நெத்தியில. இப்போவும் எங்க பகுதியில பாத்தீங்க அப்படின்னா அந்த இந்த பள்ளர் இனத்தவங்களுக்கு மட்டும்தான் தேர் கட்டுறதுன்னு வழக்கம் உண்டு. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள படுக்க வச்சு தூக்கிட்டு போக மாட்டாங்க. அவங்கள ஒரு பெரிய தேர் கட்டி அந்த தேர்ல அவங்கள உட்கார வச்சு ஒரு ராஜா ஊர்வலம் மாதிரி கொண்டு போவாங்க. அப்ப அந்த பட்டயம் கட்டுற வழக்கம்லாம் அதுல உண்டு. அப்படிலாம் பார்க்க போனா அந்த பாரம்பரியம், அந்த அந்த வாழ்க்கை முறை, அவங்களோட நெறிமுறை இதெல்லாம் வச்சு பார்த்தா நம்ம பூர்வக்குடி, தமிழ்ல பூர்வக்குடி மக்கள் அவங்க பள்ளரா இருக்கலாம் அப்படின்ட்டு எங்க ஆராய்ச்சி மூலமா தெரிய வருது.
தொல்லியல் அறிஞர் ஆர் டி பானர்ஜி சிந்து சமவெளி நாகரிகமும் ஆதிச்சநல்லூர் நாகரிகமும் ஒரே சங்கிலித் தொடர் நாகரிகம் என்பதற்கும், ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மருதநில மக்களே சிந்து சமவெளி உள்ளிட்ட நாகரிகங்களை படைத்தவர்கள் மட்டுமல்லாது அந்நாகரிகங்களை ஆண்டவர்கள் என்பதற்கும் பல சான்றுகள் இருந்தாலும் அவற்றில் முக்கியத்துவம் வாய்ந்ததும் யாரும் மறுக்க முடியாததுமான சான்றுகளில் ஒன்று அங்கு கிடைக்கும் முத்திரைகளில் பதிந்துள்ள இரட்டை மீன் சின்னங்கள். தமிழர் பண்பாட்டு வரலாறு என்ற நூலில் முனைவர் இந்திர சீனிவாசன் எனும் ஆய்வாளர் மள்ளர்களைப் பற்றியும், மள்ளர்களே முதுகுடி பாண்டியர்கள் மட்டுமல்லாது பின்னாட்களில் உருவான சேர சோழ பேரரசுகளையும் ஆண்ட பெருவேந்தர்கள் என்றும் பல்வேறு ஆதாரங்களுடன் எழுதியுள்ளார். மேலும் முற்கால பாண்டிய மள்ளர்களைப் பற்றி அவர் எழுதும்போது, பாண்டிய மள்ளர்கள் பண்டைய குமரிக்கண்டத்தை சுமார் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டதாகவும், இன்று இந்திய துணைக்கண்டமே முழுமுதற்கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கும் சிவன் ஒரு மள்ளர்குடியைச் சேர்ந்தவன் என்றும், சுமார் இருபத்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன் குமரிக்கண்டத்தின் ஒளிநாடு, பெருவளநாடு, குமரி நாடு உள்ளிட்ட அனைத்து நாடுகளையும் ஒரு குடையின் கீழ் ஆண்ட பெருவேந்தன் என்பதையும் தக்க ஆதாரங்களுடன் தனது கட்டுரையில் பதிவு செய்துள்ளார்.
சிவன் மருதநில மள்ளர்குடி வேந்தன் என்பதாலேயே தனது மள்ளர்களின் வேளாண்மை சிறக்க பற்றுளியாற்றை தோண்டி அப்பற்றுளியாற்றங்கரையில் தன்னால் உருவாக்கப்பட்ட தென் மதுரையை தலைமையிடமாகக் கொண்டு ஒட்டுமொத்த குமரிக்கண்டத்தையும் ஆண்டவன் என்பதாலேயே ஆண்டவன் என்று கடவுளாக இன்றும் மள்ளர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறான் என்று தமிழர் பண்பாட்டு வரலாற்று நூலில் வரலாற்று அறிஞர் இந்திர சீனிவாசன் தீர்க்கமாக எழுதியுள்ளார். இப்படி சிறப்பாக மாமல்லன் சிவனாலும் அவன் வழிவந்த மருதநில மல்லர்களின் வேந்தர்களாலும் சுமார் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் குமரிக்கண்டத்தின் தென்மதுரையில் உருவாக்கப்பட்டு நானூறு ஆண்டுகளுக்கு முன் இன்றைய மதுரை மாநகரில் வந்தேரி வடுகர்களால் அழித்தொழிக்கப்பட்ட பாண்டிய மல்லர்களின் அரசு சின்னமே சிந்து சமவெளியில் கிடைத்திருக்கும் இரட்டை மீன் சின்னம். குமரிக்கண்டம் பின்பு ஏற்பட்ட பெரும் கடல்கோளில் அழிந்துவிட்டாலும் அதிலிருந்து மீண்ட மள்ளர்கள் வடக்கு நோக்கி நகர்ந்து இன்றைய ஆதிச்சநல்லூரிலும் அதன் சுற்றுப்புற பகுதிகளுமான கொற்கை போன்ற பகுதிகளில் குடியேறி தங்களது பிற்கால பாண்டிய பேரரசை நிறுவி பின்பு அங்கிருந்து வடக்கில் தொலைதூர கங்கை சமவெளிகளிலும் சிந்து சமவெளிகளிலும் பரவி தங்களது நாகரீகங்களையும் பாண்டிய அரசுகளையும் உருவாக்கிக் கொண்டனர் என்பதற்கும் அங்கு கிடைக்கும் சிவநெறி பண்பாட்டை குறிக்கும் முத்திரைகளும் பாண்டிய கொடி லட்சினையான இரட்டை மீன் சின்னமுமே யாவராலும் மறுக்க முடியா சாட்சிகளாக இன்னும் திகழ்கின்றன. இப்படி ரஷ்ய அறிஞர் அலெக்சாந்தர் கொந்தரத்தோவ், மேற்கு வங்க தொல்லியல் அறிஞர் பானர்ஜி, ஆய்வாளர் இந்திர சீனிவாசன் ஆகியோர் சிவன் மருதநிலர் வேந்தர் குடியான மள்ளர்குடி தலைவன்தான் என்றும் அவன் மூழ்கி போன குமரிக்கண்டத்தை ஆண்ட பாண்டிய பெருவேந்தன் என்பதற்கும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று மாமல்லன் சிவனை போற்றிப் பாடும் பழந்தமிழ் பாடலே சிறப்பான சான்றாகும். சிந்துச் சமவெளியில் கிடைக்கும் சிவநெறி குறியீடுகளும் இரட்டை மீன் குறியீடுகளும் கங்கைச் சமவெளியையும் சிந்துச் சமவெளியையும் உருவாக்கி ஆண்டவர்கள் மாமல்லன் சிவன் வழிவந்த தமிழ் மருதநில மல்லர்களான பாண்டிய வேந்தர்களே என்பது உறுதியாகத் தெரிகிறது. இப்படி கங்கையாற்றங்கரையில் பாண்டிய மல்லர்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதியே அஸ்தினாபூர் என்பதும் அப்பகுதியை ஆண்ட கௌரவர்களும் பாண்டவர்களும் பாண்டிய மல்லர்களின் வழியில் வந்தவர்கள்தான் என்பதையும் நிரூபிக்க மேற்சொன்ன சான்றுகளே போதுமானது என்றாலும் அதையும் தாண்டி பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடைபெற்ற கடைசி கட்ட போர் பதினெட்டு நாட்களுக்கு ஆதிச்சநல்லூரிலேயே நடைபெற்றதாகவும் அப்போரில் உயிர் பிழைத்த பாண்டவர் மற்றும் கௌரவர்களின் வாரிசுகள் நாங்கள்தான் என்று இன்றும் ஆதிச்சநல்லூர் பகுதியில் வாழ்ந்து வரும் மள்ளர்கள் கூறுவதும் பாண்டவர்களும் கௌரவர்களும் மள்ளர் குலத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்பதற்கு மேலும் சான்றளிக்கின்றன. இவையெல்லாம் கட்டுக்கதைகள் அல்ல, வரலாற்று உண்மைகள்தான் என்பதை நிரூபிக்கும் ஆவணமாக திகழ்கிறது சுமார் நூற்று பத்து ஏக்கரில் ஆதிச்சநல்லூரில் உள்ள பாண்டுராச கோயிலைச் சுற்றி அமைந்துள்ள இடுகாடு. ஆதிச்சநல்லூர் பரம்பு என்று தொல்லியல் அறிஞர்களாலும் இந்திய தொல்லியல் துறையாலும் போற்றப்படும் இந்த இடுகாடே உலகின் மிக பெரும் இடுகாடாக இருக்க முடியும் என்பது பல்வேறு நாட்டு வரலாற்று மற்றும் தொல்லியல் அறிஞர்களின் கூற்று. தென்பொருணை எனும் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மள்ளர்களின் பாண்டுராச கோயிலுக்கும் ஆதினித்த குடும்பனின் வாரிசுகளும் கௌரவ பாண்டவ மள்ளர்களின் வாரிசுகளும் வாழும் புளியங்குளத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள ஆதிச்சநல்லூர் பரம்பிலிருந்து இதுவரை ஆயிரக்கணக்கான முதுமக்கள் தாழிகள் உலகின் பல்வேறு நாட்டு தொல்லியல் அறிஞர்களால் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அப்படி அகழ்ந்து எடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகளிலிருந்து கிடைத்த பொருட்களை ஆராய்ந்த பல்வேறு நாட்டு அறிஞர்கள் பலரும் இவ்வுலகில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லா பண்பாடும் மிகப்பெரும் ஆற்றலும் அறிவும் வாய்ந்த மக்கள் வாழ்ந்த பண்பாடே இந்த ஆதினித்த குடும்பர்களின் வழிவந்த ஆதிச்சநல்லூர் மருதநில மள்ளர்களின் பண்பாடு என்பதை வியந்து போற்றியுள்ளனர். குமரிக்கண்டம் கடலில் மூழ்கிப் போன பின் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆதிமள்ளன் சிவன் வழிவந்த குடும்பர்கள் ஆதினித்த நெல்லூரில் குடியேறி அம்மண்ணை வளப்படுத்தி செந்நெல்லை விளைவித்து பின்னாட்களில் தங்கள் வேளாண் தேவைக்காக உலகிலேயே முதன் முதலில் இரும்பை கண்டுபிடித்து தமிழர் நாட்டை மட்டுமல்லாமல் கங்கை சிந்து சமவெளியையும்